ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா முள்ளங்கி வச்சு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். 3 முள்ளங்கி எடுத்துக்கிட்டேன், தக்காளி 3, 7 வெங்காயம், தோல் உரிக்காத பூண்டு, புளி, இஞ்சி, மல்லிக்கீரை, தேங்காய், பட்டை மிளகா இதெல்லாம் எடுத்துங்க. எல்லாமே அரிஞ்சு வச்சுருக்கேன். எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். முள்ளங்கி, தக்காளி, மல்லிக்கீரை, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். தேங்காய், பட்டை மிளகா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது கடாயில் எண்ணெய் ஊற்றிங்க. ஊற்றிட்டு கடலப்பருப்பு 2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுங்க. அது நல்லா செவந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளியோடு சேர்த்து முள்ளங்கி பூண்டையும் போட்டுங்க. அதில் பெருங்காயம் போட்டுங்க, இஞ்சி போட்டுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. 10 பட்டை மிளகா போட்டுங்க. போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கணும் எல்லாமே. தேவையான அளவு உப்பு போட்டுங்க. தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டேன். நல்லா வதக்கிடுங்க. மல்லித்தழை அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு இறக்கிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் அரைங்க. நல்லா பட்டு போல் அரைக்கணும். தண்ணி ஊற்றலை பாருங்கள். தண்ணி ஊற்றாமல் போட்டு அரைச்சிடுங்க, நல்லாயிருக்கும். அரைச்சிட்டு தாளிப்பு கொடுத்துருங்க. லாஸ்ட்டில் கடுகு, பட்டை மிளகா, கருவேப்பிலையும் போட்டு தாளித்து ஊற்றிடுங்க. இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நானே முள்ளங்கி சாப்பிட மாட்டேன். இந்த சட்னி வச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் சூப்பராக இருக்குது. முள்ளங்கியோட இதுவே இல்லை அதில். சூப்பராக வாசனை டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது.